ஓம் சக்தி. சக்தியில் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே மருதுனுடைய தம்பிக்கு ஒரு குழந்தை, அது உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப சீரியஸான நிலைமையில் இருக்குன்னு ஏற்கனவே சொன்னேன். ஆனால் அவர் வந்து அம்மாவை கும்பிடாத ஆள். இவர் பல தடவை எடுத்து சொல்லியும் அவர் நம்ப மாட்டேங்கிறாரு. கடைசியில் வேற வழியே இல்லை அப்படிங்கிற நிலையில, தப்பிக்க வேறு வழியே இல்லை என்ற நிலை ஏற்படும் பொழுதுதான் பகுத்தறிவு பேசும் நாத்திகனும் இறைவனை நினைத்தே தீர்வான், இறைவனை நினைத்தே தீர்வான் இல்லைங்களா? அந்த வகையில இங்க இவர் தம்பியும் மருவத்தூர் வர்றார் மருதுபாண்டியனுடைய கட்டாயத்தின் பேரில். அப்போ அம்மா காமிக்கிறாங்க, அவ விதை அவனோட விதி ரொம்ப வலுவாக இருக்குது, மருவத்தூர் வர விடமாட்டேன், பல தடைகள் உண்டாகும், அதை மீறி நீ அவன் கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னா முதல்ல குருகாணிக்கு வை, எனக்கு இவனை நல்ல முறையில் மருவத்தூர் ஒன்று சேர்த்தணுமா, எந்த தடையும் வரக்கூடாது அப்படின்னு எனக்கு வேண்டி குருகாணிக்கு வச்சுட்டு அப்புறம் மருவத்தூர் கிளம்பு அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. அதே மாதிரி ஒரு குருகாணிக்கு வச்சுட்டு அப்புறம் தம்பி குடும்பத்தை கூப்பிட்டு வந்திருக்காரு. கூட்டிகிட்டு வந்த விழும்பொழுது என்னென்ன நடக்குன்னு நம்ம காமிக்கிறாங்க. முதலையே பஸ் ஆக்சிடென்ட் ஆகுதுங்க, எல்லாரும் அடிபட்டாங்க, தம்பி குடும்பம் தம்பி தவிர அத்தனை பேர் அடிபட்டாங்க, அந்த மாதிரிலாம் அம்மா காமிக்குது. சரி, இதையும் மீறி இவங்க அம்மா சொன்னோட குருகாணிக்கு வச்சுட்டு வர்றாங்க இல்லைங்களா. இப்போ என்ன ஆகுதுங்க, இவங்க வண்டிக்கு முன்னால் சென்று கொண்டிருந்த ஒரு வண்டி டயர் வெடித்து அப்செட் ஆகி கீழே விழுந்து பெரிய சேதாரம், ஜனங்களுக்கு ஒன்றும் ஆகலைங்க, பஸ்ஸுக்கு மட்டும் பெரிய அளவில் அடிங்க. அந்த மாதிரி அம்மா காமிக்குதுங்க. காமிச்சு இவங்களை காப்பாற்றுது. அது இதே மாதிரி அடுத்த நாள் இவங்க வந்துட்டு இருக்கும்போது அதே மாதிரி தான் நடக்குதுங்க. அந்த பஸ்ஸு முன்னால் போன பஸ்ஸு ஆக்சிடெண்ட் ஆகி டயர் வெடித்து அது பரிதாபமான நிலைமைக்கு ஆளாயிருச்சு. பயணிகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இவங்க வந்த பஸ்ஸு சேஃப்டியாக மருவத்தூர் வந்து சேர்ந்துருச்சுங்க. அதனால தான் அம்மா சொல்கிறாங்க என்ன அப்படின்னா, உன்னை நீ குருகாணிக்க வச்சு என்னை கும்பிட்டுட்டு மருவத்தூர் கிளம்பி வந்தீங்கன்னா, நீ புறப்பட்டதுலேருந்து மருவத்தூர் வந்து என்னை தரிசனம் பண்ணி திரும்பி போகும் வரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் உன்னை இங்கு தரிசனம் செய்ய வைத்து பாதுகாப்பாக உன்னை உன் ஊர் கொண்டே சேர்த்துவது என் பொறுப்பு அப்படின்னு அம்மா சொல்கிறாங்க சக்தியில. இது எல்லாரும் நம்ம கவனத்தில் கொண்டு கடைபிடிக்க வேண்டும் சக்தியிலே. ஓம் சக்தி.